அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டோரி அப்படின்ற படத்துக்கு மத்திய அரசு விருது கொடுத்துருக்கு, பெஸ்ட் ஃபிலிம் அந்த படம். அந்த படத்தில் என்ன கதைனா, ஃபுல்லாகவே முஸ்லீமை தீவிரவாதியாக காட்டுறது தான் அந்த படத்தோட முழு கதையுமே. கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்களை முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை முஸ்லீம் மாற்றுறாங்க, அதுக்கப்புறம் தீவிரவாதியாக மாற்றுறாங்க, அதுக்கப்புறம் என்ன வேறு நாட்டுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. இதுதான் அந்த படத்தோட கதை. இது உண்மை கதையா இது? அதுக்கே அந்த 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 கதை வந்து உண்மை கதைன்னு சொல்கிறாங்க. அது உண்மை கதையா, அது உண்மை கதைன்னு சொல்லிட்டு தான் அந்த படம் ஆரம்பிக்கும் போதே இப்படி போடுறாங்க. Based on true true story அப்படின்னு சொல்லி தான் போட்டு அந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அது உண்மையான்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு கேட்கும் போதும் நாடாளுமன்றத்தை கேட்கும் போதும் இதுக்கு இத்தனாயிரம் பேர் இல்லை, அதுக்கு ஒன்றும் ஆதாரத்தை ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு. ஆனால் என்ன செய்றீங்க, அந்த படத்துக்கு விருது கொடுக்குறீங்க. ஏன்னா உங்க உங்களோட நோக்கம் முஸ்லீம் வெறுப்பு, அவ்வளோதான். எம்புரான்னு ஒரு படம் வந்துச்சுல, அந்த படத்தில் குஜராத் கலவரத்தை காட்டுறாங்க. அதில் மக்கள் கொல்லப்பட்டது உண்மை தானே, அந்த கொல்லப்பட்டதை தான் காட்டுறாங்க. அந்த அதை வந்து உண்மை கதை, இதுதான் உண்மை கதை. அது உண்மை சீனை காட்டும் போது அதை நீ கட் பண்ணுறீங்க, அது படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் தெரியுங்க. ஆனால் இந்த படங்களுக்கு, இது முஸ்லீம் வெறுப்பு எடுக்கக்கூடிய படங்களுக்கு விருது கொடுக்குறீங்க. இது வந்து உங்களுடைய அப்பட்டமான முஸ்லீம் வெறுப்பை மக்கள் மத்தியில் காட்டுது. அயோத்தின்னு படம் வந்துச்சுல்ல, அந்த படத்தை நோக்கம் என்ன? சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் தான் அயோத்தி படம். அந்த படத்துக்கு விருது கொடுத்தீங்களா? அது கூட ஏன்னா சமூக நல்லிணக்கத்தை நீங்கள் தான் விரும்ப மாட்டீங்களா? அது விரும்பக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்கள் விருது கொடுப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த நாட்டில் நீங்கள் நீங்கள் இந்த நாட்டை ஆள்றீங்க. நான் ஒரே கேள்வி தான் கேட்குறோம், இந்த நாட்டு மக்கள் எந்த ம மதமாக இருக்கட்டும், எந்த மொழி பேசும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் என்ன செய்றீங்க? தொடர்ச்சியாக முஸ்லீம் மக்களை அழிக்கணும், இந்த மக்களுக்குள்ள சண்டையை பிளவு பிளவு அரசியல் பண்ணி பிளவுவாத அரசியலே உங்களுக்கு நோக்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கு, ஆட்சியில் நீங்கள் இப்போ இருக்கிறதுனால என்ன செய்றீங்க? சட்டவிரோத செயல்கள் எல்லாம் நீங்கள் சட்டப்பூர்வமாக மாத்துறீங்க. இது சட்டவிரோதம் அப்படின்னு தெரியும் தெரியுதுல்ல, அதெல்லாம் சட்டப்பூர்வமாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. இது வந்து நாட்டை வந்துட்டு எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்னு தெரியல. அடுத்தடுத்த வன்முறைக்கும் மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தக்கூடிய அரசாக தான் நீங்கள் மத்திய அரசு, ஒன்றிய பிஜேபி அரசு இருக்குது. திருமாவின் தம்பி சதாம்.